ஃபெஞ்சல் புயலால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தமிழக அரசு நிவாரண உதவி வழங்கவில்லை என்று கூறி திருவண்ணாமலையில் தேமுதிக சார்பில் கண்டன பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு பேசிய அக்கட்சியின் பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த், பொங்கல் பரிசாக ஐநூறு ரூபாய் தர முடியாத ஆட்சி தமிழகத்தில் நடைபெறுவதாக விமர்சித்தார். பெண்களை பாலியல் வன்கொடுமை செய்பவர்களுக்கு தூக்கு தண்டனை வழங்க வேண்டும் என்றும் பிரேமலதா விஜயகாந்த் கூறினார்.
பாலியல் வன்கொடுமையை ஒழியணும். பெண்களுக்கு பாதுகாப்பு நிச்சயம் இந்த அரசு ஏற்படுத்தணும். அந்த சட்டம் ஒழுங்கை நிச்சயம் இந்த அரசு பாதுகாக்க வேண்டும். ஏன் இதை சொல்றேன்னா, நிச்சயமாக இனிமேல பாலியல் வன்கொடுமை செய்பவர்களுக்கு உச்சபட்ச தண்டனையாக தூக்கு தண்டனையை தர வேண்டும். அப்பதான் இதுக்கு ஒரு முழு முற்றுப்புள்ளி வைக்க முடியும். ஒரு சின்ன பள்ளிக்கூடத்தை படிக்கிற மாணவி
போட்டோ எடுக்கிறதுல ரொம்ப ஆர்வமா உங்களுக்கு? அப்போ போட்டோ ஸ்டுடியோ ஸ்டார்ட் பண்ணுங்க. மாசம் ரெண்டு லட்சம் வரைக்கும் சம்பாதிக்கலாம். எப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா ஃப்ரீடம் ஆப்பை இப்பவே டவுன்லோட் பண்ணுங்க.
இருந்து பல்கலைக்கழகத்துல படிக்கின்ற மாணவி வரைக்கும் யாருக்கும் பாதுகாப்பு இல்லைன்னா இது என்ன ஆட்சி?